அனைவருக்கும் வணக்கம். சென்ற காணொலியில் வெச்சி கரந்தை இரண்டு படத்தை பற்றி பார்த்துட்டோம். அடுத்ததை பார்த்தா வஞ்சி படலம், இது மூன்றாவது. வஞ்சினா என்ன? அதாவது மண்ணாசை காரணமாக பிற நாட்டை கைப்பற்ற விரும்புவதுதான் வஞ்சி. சரிங்களா? இது வந்து வஞ்சி பூ வந்து சூடிட்டு தான் வஞ்சி அரசர் செல்வார் என்ற செய்தி நமக்கு தெரியும். இது வந்து தற்காலத்து என்னன்னு சொன்னாங்கன்னா சீந்தில் கொடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொடியை தான் வஞ்சி பூ இருந்திருக்குன்னு தெரிய வருது. ஒரு பழைய நூல் என்ன சொல்லுதுன்னா, வட்கார் மேல் செல்வது வஞ்சி, அதாவது வட்கார் மேல் செல்வது வஞ்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து மொத்தம் வஞ்சி திணைன்றது ஒன்று, அதனுடைய துறைகள் மொத்தம் இருபது, ரெண்டுத்தையும் சேர்த்து இருபத்தி ஓரு இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அறிய முடிகிறது. சரிங்களா? வஞ்சி என்றால் வஞ்சி பூவை சூடிக்கொண்டு மற்றவர் நாட்டினுடைய மண்ணை வந்து படையெடுத்து சென்று கவர விரும்புவது தான் வஞ்சித்திணை அப்படின்னு சொல்ல நம்ம அறிஞ்சிக்கலாம். சரி, இதனுடைய கொழு பார்த்தா வாடா வஞ்சி தலைமலைந்து கூடார்மண் குழல் குறித்தன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு அரசன், அதாவது வஞ்சி அரசன் பகைவர் நாட்டுடைய மண்ணை கைப்பற்ற நினைக்கிறான். அப்படி அவன் அடையாளமாக என்ன பூ சூடி சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, வஞ்சி மலர்களை வந்து மாலையாக தலையில் அணிந்து படையெடுத்து செல்கிறான் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தா இதுக்கு எடுத்துக்காட்டு பாடலாக பார்த்தீங்கன்னா, செங்கண் மலவிடையின் தண்டி சிலை மறவர், அதாவது சிவந்த கண்களுடைய மலவிடைனா இளமையான விடலை காளை இருக்குங்கள்ல, அந்த காளை போல் செருக்குற்று, அதாவது ரொம்ப அப்படி வலிமையாக செருக்குற்று திமிராக இருக்கக்கூடிய வீரர்கள் தான் யார்? வஞ்சி மறவர்கள். இவர்கள் வந்து தன் பக்கம் வந்து சிலை வில்லை வந்து கையில் வச்சுருப்பாங்க. வெண்கல்னா கல், அதாவது கல்லை, வெப்பமான கல்லை குடிச்சிட்டு வில் விழா, அதாவது போருக்கு செல்கிறத பற்றி சொல்கிறாங்க. வில் வில்லை வச்சுட்டு போருக்கு போவாங்க. அம் குழைய வஞ்சி வணங்கார், அதாவது தன்னை வணங்கா தன்னை வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வஞ்சி அரசன் நினைக்கிறான். அப்படி அடிபணியாதவர்களை நோக்கி படையெடுத்து சென்று அந்த நாட்டை கைப்பற்ற விரும்புகிறான். வஞ்சி வணங்கார் வணங்கிய வண்டு ஆர்ப்ப, அதாவது அவன் வஞ்சி மலர்களை வந்து தலையில் சூடியிருக்கான். அப்படி சூடியிருக்கும் போது அந்த வண்டுகள் வந்து அந்த இளம் தளிருடைய மாலைகளை வந்து வந்து மொய்க்குதான். அதாவது கொஞ்சி மழையந்தான் எம்கோ, அப்படிப்பட்ட அரசனுடையவன் தான் சொல்லிட்டு ரொம்ப அழகாக அந்த பாடல் வரிகள் இடம்பெற்றிருக்கு. இது வஞ்சி. வஞ்சியில் முதல் துறை பக்கம் வஞ்சி அரவம், அதாவது வஞ்சி பூவை சூடி அணிவகுத்து நிற்கிறார்கள் யார்? வஞ்சி மறவர்கள். இந்த வஞ்சி அரவம்னா என்ன? போருக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்படி போனாங்க, அதாவது அரவம்னா ஆரவாரம் செய்வது, சரிங்களா? இப்போ இதில் கொலு பார்த்தீங்கன்னா, வல்வார் முரசமொடு வயக்களிறு முழங்க ஒள்வாள் தானை உருத்து எழுந்தன்று. அதாவது வல்வார்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, வலிமையுடைய வாரால் கட்டப்பட்ட அந்த முரசு இருக்குங்கள்ல, அதை வச்சு அடித்து சத்தத்தை எழுப்பி போருக்கு தயாராகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வயக்களிறு முழங்க, அதாவது வயக்களிறுனா வலிமையான யானையும் முழங்குதான், சத்தம் போடுதான். ஒள்வார் தானை உருந் உருத்து எழுந்தன்று, அதாவது இந்த வாள் இருக்குங்கள்ல, ஒளி வீசக்கூடிய வாள் வந்து படை மறவர் வந்து கையில் வச்சுருக்காங்க. அவங்க போருக்கு தயாராகிறவங்க. இதுதான் வஞ்சி அரவம்னு சொல்லிட்டு இந்த பாடல் நமக்கு விளக்கமாக சொல்லுது. அதாவது அவங்க கையில் என்ன இருக்குது, முரசை வச்சு சத்தம் போட்டு எழுப்புறாங்க. அதுக்கடுத்து அந்த களிர்கள் சத்தம் போடுது. அவருடைய வாள்கள் இருக்குல்ல, அந்த வாள் பவ்வம் பனைமுழங்க பட்டார் மண் பாழாக வெவ்விய வஞ்சி வளம்புனைய செவ்வேள் ஒளிரும் படை நடுவன் ஊழித்தி அன்ன களிறும் களித்து அதிரும் கார். அதாவது பகைவர் நாட்டு மீது போர் தொடுக்க வஞ்சி மறவர்கள் சென்றுட்டாங்க, கொடி நின்றுட்டாங்க. அப்படி அவர் கையில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குருதி, அதாவது போர் செஞ்சு போர் செஞ்சு குருதி வந்து கரைப்படிந்து வேல் இருக்குது. அது வந்து சிவந்து ஒளி வீசக்கூடிய அளவுக்கு நல்லா ஷார்ப்பாக இருக்குது. அப்படி அந்த இடத்துல முரசு அடிக்கிறாங்க. அந்த அடிக்கிறதுனால அந்த சத்தம் வந்து கடல் அலை எப்படி வீசும்போது சத்தம் வருதோ அந்த அளவுக்கு அங்கே அந்த கூட்டத்தோட சத்தமும் அந்த பேரொலியும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அரசன் வந்து பகைவர் நிலை வந்து முற்றிலும் அழிஞ்சு போயிடணும், பாழாக போயிடணும் அப்படின்ற அளவுக்கு தன்னுடைய தலையில் வந்து வெற்றி மாலையான வஞ்சி மாலையை தலையில் சூடியிருக்கான். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நெருப்பு வந்து எல்லாத்தையும் அழிச்சிரும். அப்படி அந்த இடத்துல வந்து ஒன்று இருக்குது, யானை. அந்த யானை வந்து வலிமையானது, எதையுமே அழிக்கக்கூடிய தன்மை கொண்டது. அப்படி நெருப்புக்கு உவமையாக இந்த யானையை வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய சத்தம் வந்து மேகமே எப்படி பிளந்துருச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த போல் பிளிரு பிளிருது. அதாவது மிகவும் மகிழ்ந்து மேகத்தை போல் அதிர்ந்து பிளிறியது. பகைவர் நாட்டுக்கு துன்பத்தை ஏற்படுத் ஏற்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு அந்த பிளிரல் வந்து மேகம் எப்படி சத்தம் போடுமோ அந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த பாடல் மூலம் வஞ்சி அரவத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அதை வந்து குடைநிலை, அதாவதுக்கு போருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல நாள் பார்த்து தன்னுடைய குடையை வந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல வைக்கிறது தான் அது வந்து புறவீடு விடுதல்னு சொல்லி சொல்கிறாங்க குடைநிலையை. புறவீடுதல் நிலைன்னா என்ன பார்த்திங்கன்னா, ஒரு நல்ல நாளில், அதாவது வீடு கட்ட விரும்புகிறாங்கல்ல, அவங்க வந்து வாஸ்து பார்த்து பணியை தொடங்கி வச்சுருவாங்க. அவங்களுக்கு வந்து பொருள் வந்து இருக்காது, பணம் இருக்காது. எப்போ இருக்குதோ அந்த சமயத்தில் வந்து அந்த வீடு கட்டுறது தொடங்குவாங்க. அப்படி வந்து அரசன் போருக்கு போகிறதுக்கு ரெடியாகிறதுக்கு முன்னாடியே, போர் வந்து பின்னாடி வரும், அதுக்கு முன்னாடியே வந்து இந்த குடையை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு இடத்துல வச்சுருவாங்க. அதுக்கடுத்து என்றைக்கு போர் வருதோ அந்த சமயத்தில் போயிட்டு போர் செய்வாங்க. இதுதான் குடைநிலை. பெய்தாமம் சுரும்பு இமிரப் பெரும்புலவர் புகழ்பாடக் கொய்தார் மன்னவன் குடைநாள் கொண்டன்று. அதாவது கத்தரித்து ரொம்ப அழகாக செய்யப்பட்ட ஒரு மாலையை வந்து கொண்டவன் வந்து வஞ்சியரசன். அவனுடைய குடை, அவன் போகக்கூடிய ரதத்தில் இருக்கிற குடை மீது வந்து அந்த பூக்கள் வச்சுருப்பாங்க. அந்த பூக்கள் வந்து வண்டினங்கள் மொய்த்து ஆரவாரிக்குதாம். அந்த அந்த அளவுக்கு அந்த பூக்களை வந்து வச்சுருக்காங்க. மிக்க அறிவினை உடைய புலவர்கள், அதாவது அறிவு ரொம்ப உடைய புலவர்கள் அக்குடையை பார்த்து புகழ்ந்து போற்றி பாடுறாங்களாம். போரை கருதி ஒரு நாள் வந்து, அதாவது நல்ல நாளில் ஒரு நாள் வந்து அரசன் வந்து இந்த குடையை வந்து புறவீடு விட்டுறான். அப்படி விட்டுட்டு அடு என் என்னைக்கு போர் வருதோ அந்த சமயத்தில் வந்து போருக்கு புறப்பட்டு விட்டுருவான் அப்படின்ற செய்தியை ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. தம்மம்னா மாலை, சுரும்புனா வண்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இமிர்தல்னா இசை எழுப்புதல் அப்படின்னு சொல்கிற செய்தி வந்து கொலுவில் சொல்லியிருக்காங்க. இதனுடைய எடுத்துக்காட்டல் பாடல் பார்த்திங்கன்னா, முன்னர் முரசு இறங்க மூறி கடல்தானை துன்னரும் துப்பின் தொழுது எழா மன்னர் உடைநாள் உளந்தனவால் ஓதநீர் வேலி குடைநாள் இறைவன் குல. அதாவது இந்த நிலம் வந்து கடலால் சூழப்பட்ட பகுதி, அதுக்கு வேலியாக வந்து நிலம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அரசன் வந்து வீர முரசம் கொண்டு ஆட்சியை வந்து சிறப்பாக செஞ்சுட்டு வரான். அதாவது வஞ்சி அரசன் தன்னுடைய வெ வெண்கொற்றா குடையை வந்து ஒரு நல்ல நாளில் புறவிட விடுறான். அதாவது போருக்கு தன்னுடைய பகைவர் நாட்டு அரசன் வந்து அடிபணியலைன்னா போருக்கு நான் போர் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு புறவீடு விட்டுறான். அந்த அரசன் சொல்ல வந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, போருக்கு வந்து நீ எனக்கு வந்து அடிபணிஞ்சு இருந்தனா இந்த போர் நடக்காது, உனக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. சப்போஸ் நீ வந்து போருக்கு வந்து ரெடியாக இருக்கிறன்னா நான் வந்து புறவிடு வீடு விட்டுறேன், அதாவது போருக்கு தயாராக இருக்கிறேன், ஒரு நாள் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் இந்த பாடல். சரிங்களா?